Hi friends, <clears throat> welcome back. உங்களால் மீண்டும் சந்திக்கல சந்தோஷம். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க, பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க. எனக்கு ஆதரவு தெரிவித்து வர உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. இன்றைக்கி வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னுட்டு ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்களா? அந்த பழமொழியை வந்து இப்போதைக்கு வந்து எக்ஸாக்டாக எப்படி வந்து நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில் வந்து பொருத்தி பார்ப்போம். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌசிங் சென்டர்லாம் இருந்துச்சு. ப்ரௌசிங் சென்டர்லாம் ரொம்ப ஃபேமஸ். இமெயில் அனுப்புறது, சேட் பண்ணுறது, ஈவன் இந்த காதலர் தினத்தோட படத்தில் கூட வந்து சேட்டிங்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்போலாம் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தது ப்ரௌசிங் சென்டர்லாம். எல்லாருமே போவாங்க, சேட் பண்ணுவாங்க. யார் யாருன்னு முகம் தெரியாதே சேட் பண்ணி காதல் காதல் அதெல்லாம் ஒரு பெரிய இதுவாகவே இருந்தது, ட்ரெண்டாகவே இருந்தது அப்போ. அடுத்து வந்து பிசிஓ, பப்ளிக் காலிங் ஆஃபீஸு, ஒரு பொழுது டெலிஃபோன் பூத் இருக்கும். அதில் போய்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ரூபா காயின்ஸை போட்டு கால் பண்ணுவோம். ஸோ இந்த டெக்னாலஜியெல்லாம் பார்த்திங்கன்னா அவுடேட் ஆகிடுச்சு. அதேமாரி வந்து கேமரா பார்த்திங்கன்னா எல்லாரோட வீட்லேயும் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபாரின் அடிக்கடி போயிட்டு வரவங்கள்ட்ட இருக்கும். அதுமாரி வந்து அந்த பேஷனாக இருக்கவங்கள வீட்டிலலாம் இருக்கும். ஒரு முக்கியமான நிகழ்வுகளுக்கு எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, கேமராமேனை வச்சு தான் எடுப்பாங்க. அப்போ வந்து கேமராலாம் ரோல் பேஸ்டாக இருக்கும் இல்லைங்களா, ஃபிலிம் பேஸ்டு. அந்த ஃபிலிமில் வந்து முப்பத்தெட்டு இருபத்தெட்டுன்ற மாதிரிலாம் இருக்கும். கோனிக்கா ஃபிலிம்லாம் போட்டுட்டு யாராவது வந்து ஃபாரினில் குறிப்பாக வந்து துபாய், சிங்கப்பூர் அதேமாரி நாட்டிலேருந்து வராங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் அவங்கள்ட்ட என்ன வாங்கிட்டு வாங்க சொல்லுவாங்கன்னா, எது வாங்கிட்டு வராங்க சொல்லவே இல்லையா, அட்லீஸ்ட் வந்து ஒரு கேமரா வாங்கிட்டு வாங்க, எனக்கு சோனி கேமரா, யாஷிகா கேமரா அப்படின்னு வாங்கிட்டு வாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து கண்டிப்பாக இருக்கும் ஃபாரின்லேருந்து வராங்க அப்படின்னா யாராவது. ஸோ இப்படிலாம் இருந்ததெல்லாம் என்ன ஆயிடுச்சு, அவுடேட்டட் ஆகிடுச்சு. இப்போ என்ன வந்துடுச்சு, ஒரு செல்ஃபோன் போதும். ஈவன் ஐஃபோன் இருக்குது இல்லைங்களா, இப்போ லேட்டஸ்ட் ஐஃபோனு அதேமாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு மொபைல்ஸ்லாம் இருக்குது அதர் பிராண்ட்லலாம். அந்த ஃபோன்ஸை யூஸ் பண்ணி ஹாலிவுட் மூவியே எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் இப்போ என்ன கை அடக்கத்தில் வந்துடுச்சு. ஸோ இப்போ எல்லாமே பழைய கேமரா கேமராலாம் பார்த்திங்கன்னா நானே கூட ரெண்டு மூணு கேமரா வச்சுருக்கிறேன். அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சாச்சு. அதெல்லாம் வந்து டாய்ஸ் மாரி ஆகிடுச்சு. இப்போ இதேமாரி தான் சமீபத்தில் போர்கள் போ போர் இருக்கு இல்லைங்களா, இராணுவம், இதுக்கும் இதே சேம் டெக்னா இது தான், பிரின்சிபல் தான். இப்போ சமீபத்தில் நடந்த போர்கள்லாம் நிறையா கண்ட்ரீஸ்க்கு இடையில் அடிக்கடி உலகம் ஃபுல்லாக ஏதோ இந்த சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. இந்த சண்டைகள்லாம் என்ன பண்ணுது, சமபலத்தோடு இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் வந்து சண்டை போடக்குள்ள அதில் யூஸ் பண்ணக்கூடிய டெக்னிக்கல் ஆயுதங்கள் இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த போர் முடிகிறப்ப நம்ம வச்சுருக்க ஆயுதங்கள்லாம் வந்து இன்னும் வச்சுருக்கணுமா, இதோட தேவை இருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப நிறைய ஆயுதங்கள் வந்து அவுடேட்டட் ஆகிட்டு காயலாங்கடைக்கு அனுப்புகிற மாதிரி ஆகிடுச்சு, போகிற மாதிரி ஆகிடுச்சு, அனுப்புகிற மாதிரி ஆகிடுச்சு. அப்படி ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி ஒரு நடந்த சம்பவங்களில் என்னென்ன வந்து அவுடேட் ஆகிருக்கு அப்படின்றத வந்து ஒரு ஹை லெவலில் பார்ப்போம் நம்ம.
இப்போ அஜர்பைஜான், ஆர்மேனியா அப்படின்னு இரு நாடுகளுக்கு இடையே ஒரு சண்டை நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸை யூஸ் பண்ணாங்க. அது அளவுக்கு அதிகமாக ட்ரோன்ஸை வந்து அதில் அப்போ தான் யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணக்குள்ளே வந்து அதில் வந்து அஜர்பைஜான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நிறையா இதை வந்து அச்சீவ் பண்ணுறாங்க. அந்த ட்ரோன்ஸ் மூலமாக வந்து டார்கெட்லாம் வந்து இது பண்ணி அழித்து வந்து நிறைய சேதங்களை எதிரிகளுக்கு உண்டு பண்ணுறாங்க. இதில் வந்து துருக்கி ட்ரோன்ஸ் வந்து என்னாச்சு, யூஸ் பண்ண அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அது மூலமாக வந்து அந்த ஆயுத வியாபாரம், ட்ரோன்ஸ் வியாபாரம் சூடு பிடிச்சிது. சூடு பிடிச்ச உடனே சூட்டோட சூட்டாக அவர் என்ன பண்ணார், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தப்போ அவர் என்ன பண்ணார், கடனில் மூழ்கியிருந்த பாகிஸ்தானுக்கு இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணுப்பா அப்படின்ற அவர் வந்து இது மாதிரி கொடுக்குறாரு, டெமோ பீஸ் மாதிரி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இதை யூஸ் பண்ணி இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிடுவாங்க, எப்படியா இருந்தாலும் நம்ம ட்ரோன் அச்சீவ் பண்ணிவிடும், அச்சீவ் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்ணிடலாம், வந்து ட்ரோன்ஸோட வியாபாரம் வந்து பிக்கப் ஆகிடும், பிக்கப் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், திரும்பவும் இஸ்லாமிய நாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு ராஜா மாதிரி ஆயிடலாம், பழையபடி ஓட்டோமன் பேரரசு மாதிரி ஆகி நம்ம என்ன பண்ணலாம், அந்த இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கனவோடு இருந்தார். ஆனால் நம்மளோட ஆகாஷ் வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருக்குது இல்லைங்களா, அவங்களோட கனவெல்லாம் அவங்களோட நினைவெல்லாம் கனவாக்கிடுச்சு. கனவாக்கிட்டவொடனே இப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ட்ரோன்ஸ் வந்து ஆர்டர்ஸ் நிறையா கண்ட்ரிஸ் கொடுத்து வச்சுருந்தாங்க இல்லைங்களா, இந்த அஜர்பைஜான் ஆர்மீனியா போரில். அந்த இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த ட்ரோன்ஸ் அடி வாங்கினதை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, நிறைய ஆர்டர்ஸை வந்து கேன்சல் பண்ணிட்டு வராங்க. கேன்சல் பண்ணிட்டு வந்ததுனால இப்போ பொருளாதாரம் படுத்து இப்போ துருக்கிக்காரன் வந்து வரிக்கு வாங்குறது கூட காசு இல்லாத நிற்கிறான். எப்படி இருந்த துருக்கி இப்படி ஆயிடுச்சே. சரி பரவாயில்ல. அடுத்தது ஸ்டெல்த் டெக்னாலஜி அப்படி யூஸ் பண்ணிவிட்டு அமெரிக்காக்காரன் ரஷ்யாக்காரன் இருக்கானுங்க இல்லைங்களா, இவனுங்க ரெண்டு பேரும் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உருவாக்குறதுக்காக பில்லியன்ஸ் ட்ரில்லியன்ஸ் அமௌண்ட் ஆஃப் டாலர்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஐந்தாம் போ தலைமுறை போர் விமானங்களை வந்து தயாரிச்சிட்டு இருக்கானுங்க. அதில் பயங்கர இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் பண்ணி தயாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நாடு வந்து என்ன பண்ணுச்சு, அதில் வந்து எந்த ஆர்வமும் காட்டல ஐந்தாம் தலைமுறை விமானங்களை. இப்போ அமெரிக்காக்காரன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்கு இல்லைங்களா, அந்த விமானமே ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானம் தான். அந்த விமானத்தை வந்து இந்தியாவோட தலையில் கட்டுறதுக்கு அவனும் எவ்வளோ ட்ரை பண்ணான். ட்ரம்ப் வந்து என்ன பண்ணார், நிறைய ஆஃபர் கொடுத்தாரு. அதேமாரி வந்து என்ன பண்ணுறாரு, சைனா பாகிஸ்தான் இந்தமாரி வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் இருக்குது, எந்த நேரமும் வந்து அவங்களோட எதிரிகளோட ஆபத்துகள்லாம் வந்து சூழ்ந்து இருக்கிறீங்க, கண்டிப்பாக அதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலம், யாரும் நெருங்க மாட்டாங்கன்னு வேறு அவர் பிரெயின் வாஷ் வேறு பண்ணார். அதுக்கெல்லாம் இந்தியா மசியில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஐந்தாம் தலைமுறையை விட்டுட்டு ஆறாம் தலைமுறைக்கு நம்ம போயிட்டோம். அது என்னது ஆறாம் தலைமுறை இது டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் சென்டரிங் அப்படின்றது. அந்த நெட்வொர்க் சென்டரிங்னா என்னென்னா எல்லா பாதுகாப்பு உபகரணங்களையும் வந்து ஒரு டெக்னாலஜி மூலமாக ஒருங்கிணைக்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏவுகணையை வந்து, அதாவது ட்ரோன்ஸை வந்து நம்ம என்ன பண்ணுறாங்க, நம்மளோட எதிரி நாடு நம்ம மீது வந்து ஆயுதங்களோட அனுப்புகிறாங்க அப்படின்னா நம்மளோட வான் பாதுகாப்பு சிஸ்டம் உடனே ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆகிட்டு என்ன பண்ணும், அதை நோக்கி வந்து ஒரு மிசைல்ஸ் அனுப்பும். அது வந்து அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிவிடும். அடுத்தது வந்து ஒன்றுக்கு மேற்பட்டு மஷ்ரூம் மாதிரி மஷ்ரூம் மாதிரி நூற்றுக்கணக்கான இதை இது பண்ணால் நம்மளோட வான் கா பா பாதுகாப்பு சிஸ்டம் குழம்பிடும். குழம்பிட்டு என்ன பண்ணிவிடும், அதை எதுவும் அட்டாக் பண்ண முடியாது. அட்டாக் பண்ண முடியாதனால என்ன பண்ணலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக உள்ளே புகுந்து நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கனவுகளோடு என்ன பண்ணுறாங்க, அவங்க நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸை வந்து பாகிஸ்தான்காரன் அனுப்பினான் இல்லைங்களா. அனுப்பக்குள்ளே நம்மளோட ஆகாஷ் தீர் என்ன பண்ணிச்சு அப்படின்னா வந்து ஒன்றுக்கு மேற்பட்டு வரக்குள்ளே என்ன பண்ணுது, ஒரு பான் வான் பாதுகாப்பு சிஸ்டம் மட்டும் இருக்காது, மல்டிபிள் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆனவொடனே அது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று இன்டர் கனெக்டு கம்யூனிகேட் பண்ணிக்கும். கம்யூனிகேட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா வந்து ஒரே ஒரு ட்ரோன்ஸ் வருதுன்னா அதை நோக்கி வந்து ஒரே ஒரு மிசைல்ஸ் தான் போகும். ஏன்ற ஒரு வான் பாதுகாப்பு சிஸ்டமும் பின்ற வான் பாதுகாப்பு சிஸ்டமும் அனுப்பிச்சுன்னா அப்படியே ரெண்டு மிசைல் வந்து ஒரே ட்ரோனை டார்கெட் பண்ணிச்சுன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு மிசைல் வேஸ்ட் ஆகும். அப்படி இல்லாத இது எல்லாமே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுது, நீ சைதாப்பேட்டை பக்கம் போ, நான் கொருக்குப்பேட்டை பக்கம் போகிறேன், நான் தண்டையார்பேட்டை பக்கம் போகிறேன்னு எல்லாம் வந்து பிரிச்சுக்குது. இந்த ஆகாஷ் தீரோட இன்னொரு இது என்னன்னா அறுபத்தி நாலு இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை வந்து பதினாறை ட்ராக் பண்ணி கிட்டத்தட்ட நாலை வந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வந்து மிக திறமையான வான் பாதுகாப்பு சிஸ்டம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப இவங்களோட ஐந்தாம் தலைமுறை, இப்போ அமெரிக்கா கண்டுபிடிச்ச அந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்லாம் வேஸ்ட்டாக கோபாலு அப்படின்னா ஆமாம். ஏன்னா தலைமுறை மாறிடுச்சு, டெக்னாலஜி மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. மற்ற நாடுகளுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம், நம்ம எப்படி இப்படி கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம வந்து என்றைக்கு இந்த நாடு உருவாச்சோ அன்னையிலேருந்து போரில் அடிக்கடி நட நீ ரியலாக போர் பண்ணிகிட்ருக்குறோம். பாகிஸ்தான்காரன்ட்ட சைனாக்காரன்ட்டன்னுட்டு என்ன பண்ணியிருக்கோம், ரியல் போரே வந்து நம்ம வந்து நடத்திட்டுருக்குறோம். அதில் நம்ம ஆயுதங்கள் ப பயன்படுத்தியிருக்கிறோம். ஈவன் பிரிட்டிஷ் வந்து இருந்த டைம்லேயே வந்து இரண்டாம் வேர்ல்டு வாரில் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பங்கு பெற்றிருக்கிறோம். இரண்டாம் வேர்ல்டு வார், ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார்னுட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லா போர்லேயும் வந்து இந்தியா வந்து நேரடியாகவே வந்து என்ன பண்ணியிருக்கு, ஈடுபட்டிருக்கு. இதனால் நம்மளோட அனுபவம் வந்து அதிகம். இந்த அனுபவம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டெக்னாலஜி வந்து எது வந்து அவுடேட் ஆகும், எது வந்து இனி going to rule the world அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல வந்து அனுபவம். இந்த அனுபவம் வந்து என்ன பண்ணுது, கை கொடுக்குது. சரி ரைட்டு, இது வந்து மிசைல்ஸ்க்கு ஒண்டி, அதாவது சாரி என்னது விமானங்களுக்கு ஒண்டி தானா இந்த இது அவுடேட்டடுன்றது அப்படின்னா கிடையாது. ஈவன் கப்பலுக்கு கூட.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காக்காரனே வந்து விமானம் தாங்கி போர்க்கப்பல்லாம் நிறையா வச்சுருக்கான். அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்லாம் வந்து முன்னாடி, அதாவது இந்த இந்த போருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ராட்சசன், மிக பலம் வாய்ந்தது. அந்த ஒரு போர்க்கப்பல்லாம் வந்ததுன்னா அந்த நாட்டையே துவம்சம் பண்ணிடும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு உண்மையான அசுர பலத்தோடு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம வந்து விட்டோம் இல்லைங்களா அந்த பிரம்மோஸ், அந்த பிரம்மோஸ் ஏவுகணையே more than sufficient to destroy the அந்த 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 போர்க்கப்பலை ரெண்டாக பொளந்து கடலுக்குள்ளார ஜலசமாதி பண்ணுற அளவுக்கான அட்வான்ஸு மிசைல் அது. சரிங்களா? அது ஒன்றே போதும், அந்த பிரம்மோஸே போதும். அப்போ வந்து அந்த அந்த பாதுகாப்பு கப்பல்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களோட போர்க்கப்பல்கள்லாம், அதெல்லாம் வந்து இப்போதைக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து கா சேலஞ்சிங்கான ஒன்று கிடையாது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதேமாரி விமானங்களும் வந்து இதுக்கப்புறம் அவுடேட்டடாக, அப்போ விமானங்களே நம்மளுக்கு தேவை இல்லையா, போர் விமானங்களே தேவை இல்லையா? நம்ம அப்படி இருந்து இப்போ நம்ம இதை வந்து இது மூலமாகவே பண்ணுறோமே, மிசைல்ஸ் மூலமாக எல்லாத்தையும் பண்ணுறோமே, போர் விமானம் இல்லாத அவ்வளோ அக்யூரேட்டாக ப்ரிசைஸாக வந்து நம்மளோட டார்கெட்டை எல்லை தாண்டாத நம்ம போய் அடிச்சிருக்கோமே. அப்போனா நம்மளுக்கு இனிமேட்டு விமானங்கள் தேவையில்லாத ஒரு பட்சத்தில் நீங்கள் எதுக்கு ரஃபேல் விமானங்களை வாங்கினீங்க, இது திரும்ப வேறு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நம்ம த தரைதளத்துலேருந்து அனுப்புறதுக்கும் மேலே ஆகாயத்திலே பறந்து வட்டம் அடித்து எவனாவது நம்ம எல்லையை தாண்டானான்னு பார்த்துட்டு அப்படி தாண்டினானா அங்கேருந்தே நம்ம என்ன பண்ணலாம், லான்ச் பண்ணலாம் அந்த மிசைல்ஸை. இப்போ தரையிலேருந்து லான்ச் பண்ணி அந்த டார்கெட்டை இது பண்ணுறதுக்கும் ரீச் பண்ணுறதுக்கும் ஆகாயத்துலேருந்து பண்ணுறதுக்கும் அக்யூ அக்யூரசி ஸ்பீடு இதெல்லாம் வந்து என்ன இருக்கும், அதிகமாக இருக்கும் விமானங்கள் மூலமாக பண்ணுறப்ப. ஸோ அதனால் கண்டிப்பாக அதுக்கு தேவை, ரோந்து பணிக்கு இதுக்கெல்லாம் நிறைய தேவை. அதேமாரி வந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன் மாறி இனி ஒரு போர் வர்றப்ப இங்கிலாந்துக்காரனும் அமெரிக்காக்காரனும் என்ன பண்ணான், போர்க்கப்பலை எடுத்துகிட்டு வந்து நம்மளை சூழ்ந்துக்கிட்டு நம்ம நாடை வந்து வளைச்சி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்புலாம் கிடையாது. பிரம்மோஸ் ஒன்றே அதுக்கு வந்து பதில் சொல்லிடும். எந்த கப்பல் வந்தாலும் இனி வந்து அதை பொழந்துக்கிட்டு என்ன ஆகிடும், உள்ளார தான் போகணும். அது இல்லாத நம்ம வந்து நிறையா என்ன பண்ணியிருக்கோம், நீர்மூழ்கி கப்பல் வேறு வச்சுருக்குறோம். அதெல்லாம் தாண்டி வந்து எந்த நாடும் வந்து நம்ம நாட்டுக்குள்ளாரையோ இல்லை எதையுமே எந்த தாக்குதலையும் நடத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. வானத்தாலேயும் வர முடியாது, பூமிக்கு அடியிலையும் வர முடியாது, தரையிலையும் வந்து இந்தியாவை நெருங்கிறதுக்கெல்லாம் இனி வந்து சாத்தியங்கள்லாம் கிடையாது. நம்ம எல்லை தாண்டாத அவ்வளோ ப்ரிசைஸாக ப்ரிசைஸாக அட்டாக் பண்ணோம் இல்லைங்களா? இது வந்து என்ன ஆயிடுச்சு, இப்போ வச்சுருக்க ஆயுதங்கள் எல்லாத்தையும் வந்து கேள்விக்குறி ஆகிடுச்சு. நிறைய வல்லரசுகள் வந்து ஆயுதங்கள்லாம் நிறைய அட்வான்ஸான ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையும் டோட்டலாக வந்து கேள்விக்குறி ஆக்கிடுச்சு. ஆக்குனதோடு இல்லாமல் எல்லாமே காயலாங்கடைக்கு எடுத்துகிட்டு போங்க, இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் இதுக்கு இது இது இந்த ஆயுதங்களுக்கெல்லாம் இனி வேலை இல்லை அப்படின்ற மாரி சொல்லாத சொல்லிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து போர் ஸ்ட்ராட்டஜி, நம்மளோட போர் ஸ்ட்ராட்டஜியை வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க, அனலைஸ் பண்ணுறாங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து என்ன பண்ணுவான் பாகிஸ்தான்காரன், எங்கள்கிட்ட அணுகுண்டு இருக்குது அணுகுண்டு இருக்குன்னுட்டு பயமுறுத்திட்டு இருந்தான். இப்போ அவன் வாயிலே அணுகுண்டு போட்டாச்சு, பிரம்மோஸை போட்டாச்சு. இதுக்கப்புறம் அவர் வாய் திறக்க முடியாத மொழி பிதுங்கி போய் நிற்கிறான். நாங்கள் வந்து எங்கள் மேலே போர் தொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், எல்லையை தாண்டி வாடா, ஏன் என் ஏரியா பக்கம் வாடா, என் ஏரியா பக்கம். அவன் ஏரியா பக்கம் போயாச்சு. போய் அவன் வந்து அவன் மேலே கழுத்திலே குரல் வழியே போட்டு நெரிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து பாகிஸ்தான் ஆக்கு காஷ்மீர் என்னது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பக்கம் வாங்கடா அப்படின்னா அங்கேயும் போய் அப்படி வாடான்னு சொன்னதுக்கு அவன் ஊர் உள்ளாரே போய் கதகளி ஆடியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பழைய டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து அது இருக்குது இது இருக்குது அப்படின்னுட்டு நம்ம இப்போ அட்வான்ஸாக போயிட்டோம், இன்னும் போயிட்டு தான் இருக்கிறோம். இனி பீலா விட்டுட்டு தெரிய முடியாது. வல்லரசுகள் அப்படின்ற அந்த ஆயுதங்களை வச்சுக்கிட்டு தானே வல்லரசுகள் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு உருட்டி மிரட்டிட்டு இருந்தாங்க. இப்போ பழைய வல்லரசு அப்படின்றதெல்லாம் வந்து போய் இப்போ புதுசான வல்லரசுகள் வந்து உருவாகிட்டு இருக்கு இந்தியா. சரிங்களா? இனி வந்து இந்தியாவை வந்து மிரட்டுறதுக்கோ உருட்டுறதுக்கோ இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு மிரட்சியாக தான் இருக்குது இந்தியாவை பார்த்து, எப்படி இருந்தால் இவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்ற மாதிரி. தொடர்ந்து வந்து நிறைய இராணுவ ரகஸ் என்னது இராணுவ இதில் நடந்த அப்டேட்கள்லாம் வந்து நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.